Hello friends, welcome back to our YouTube channel. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது Easa college of engineering and technology. எந்த காலேஜ் பற்றின டீட்டெயில்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். எந்த காலேஜ் அங்கே லொக்கேட் ஆகியிருக்கு, என்னென்ன கோர்சஸ் ஆஃபர் பண்ணிட்டு வராங்க அண்ட் அந்த கோர்ஸ்க்கான 2023ஓட கட் ஆஃப் டீட்டெயில்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட வந்து பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Easa college of engineering and technology இந்த காலேஜோட கோட் என்னன்னு பார்த்தீங்கன்னா 2749 வருது. அண்ட் இந்த காலேஜ் எங்கே லொக்கேட் ஆகியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா Palakkad main road, Navakkarai post, Coimbatore டிஸ்ட்ரிக்டில் தாங்க லொக்கேட் ஆகியிருக்கு. இந்த காலேஜில் கிட்டத்தட்ட 7 கோர்சஸ் ஆஃபர் பண்ணிட்டு வராங்க. அது என்னென்ன கோர்சஸ், அந்த கோர்ஸ்க்கான கட் ஆஃப் டீட்டெயில்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா AD artificial intelligence and data science. இந்த கோர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஓசிக்கு 130 வந்திருக்கு, பிசிக்கு 105.5 கட் ஆஃப் இருக்குங்க, பிசிஎம்க்கு 96.5 வந்திருக்கு, எம்பிசிக்கு 110.5 கட் ஆஃப், எஸ்சிக்கு பார்த்தீங்கன்னா 98 வந்திருக்கு, எஸ்சிஏக்கு 124.5 கட் ஆஃப் வந்திருக்குங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஏஜி அக்ரிகல்ச்சரல் இன்ஜினியரிங் இந்த கோர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஓசிக்கு 110.5 வந்திருக்குங்க. Next CS computer science and engineering இந்த கோர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஓசிக்கு 128 வருது, பிசிக்கு 108 வருதுங்க, பிசிஎம்க்கு 102.5 வருது, எம்பிசிக்கு 92.5 கட் ஆஃப் வருதுங்க. நெக்ஸ்ட்டு வந்து EC electronics and communication engineering இந்த கோர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஓசிக்கு 115.5 கட் ஆஃப் வந்திருக்கு. நெக்ஸ்ட் வந்து ஐடி இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி இந்த கோர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஓசிக்கு 125.5 வந்திருக்கு, பிசிஎம்க்கு 125 கட் ஆஃப் வந்திருக்குங்க. நெக்ஸ்ட்டு எம்இ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் இந்த கோர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஓசிக்கு 96 வந்திருக்கு, எஸ்சிஏக்கு 90 கட் ஆஃப் வந்திருக்குங்க. நெக்ஸ்ட் வந்து எஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் அண்ட் இன்ஜினியரிங்ல சைபர் செக்யூரிட்டி இந்த கோர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஓசிக்கு 130 வந்திருக்கு, பிசிக்கு 106 வந்திருக்கு, எஸ்சிஏக்கு 117.5 கட் ஆஃப் வந்திருக்குங்க.
ஸோ ஃபர்தரான டீட்டெயில்ஸ் இந்த காலேஜ் ரிலேட்டடாக உங்களுக்கு வேணும்னாலோ அல்லது வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும்னாலோ அட்மிஷன் ஹெல்ப்லைன் தேவைப்பட்டாலோ டிஸ்பிளேல தெரியுற நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாங்க. இந்த சர்வீஸ் உங்களுக்கு ஃபுல்லாகவே ஃப்ரீயாக தான் பண்ணிட்டு வராங்க. Thanks for வாட்சிங்.